எட்டையாபுரம் பூரா பக்ரீத்துக்கு அட்வான்ஸ் போட்டு பிடிக்காம விட்ட கிடையாது.
எட்டையாபுரம் வியாபாரி தான். அப்படியா?
ஏகப்பட்டாலும் அட்வான்ஸ் போட்டு அந்த குட்டி பிடிக்கவே இல்லை. 500 1000 ரூபா போட்டதோட அப்படியே நிக்குது. முன்னாடி சொல்லியிருந்தா சந்தையில கொண்டாந்து வித்துருப்போம். நம்மகிட்ட அட்வான்ஸ் போட்டு சந்தையில கம்மியா கிடைக்கும்னு பூரா சந்தையில வாங்கிட்டாங்க.
கடைசியில 2 வாரம் சந்தை ரொம்ப விலை கீழே போயிட்டோம்.
ஆமாண்ணே, கிடாய்கள் அதிகம், அதனால ரொம்ப கீழே போயிருச்சு வியாபாரங்கள். வியாபாரமே கிடையாது. இன்னும் 50 குட்டி கிடக்கு பண்ணையில விற்காம கிடக்கு.
அப்படியா?
ஆமா,
அப்ப என்ன செய்யணும்? அட்வான்ஸ் போட்டா ஹெவி அட்வான்ஸ் வாங்கணுமோ?
ஹெவியா 5000 10,000 வாங்கிடுறோம். அடுத்த வட்டம் அப்படிதான் செய்யணும். தொட்ட ஏகப்பட்ட பேர் ஏமாத்திட்டாங்க. தயவு செஞ்சு இப்படி மட்டும் செய்ய வேண்டாம் யாருமே. அடுத்து செய்யற மக்கள் வந்து தயவு செஞ்சு அட்வான்ஸ் போட்டு பிடிக்காம மட்டும் இருக்காதீங்க. இல்லை பிடிக்க முடியல அப்படின்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி சொல்லிருங்க, பிடிக்க முடியல வேற இடத்துல வாங்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிருங்க. ஏன்னா கறி எடைன்னு பார்த்தா குட்டி ஒன்று 25 ரூபா வரும்ண்ணே. ஆமா ஆமா, 20 ரூபா சொல்றோம்னா ரொம்ப கம்மியா கேட்கறாங்க.
எவ்வளவு ரேட்ல கொடுக்கலாம் கடைசியா?
13 ரூபா 14 ரூபாய்க்கு தான் கேட்கறாங்க. கிடாயை பூராமே 20 ரூபா 22 ரூபாய்க்கு வித்த கிடாய்.
நிறைய பண்ணையில விற்காம கிடக்குங்களா?
ஏகப்பட்ட பண்ணையில குட்டி கிடக்குனே. இதை மாதிரி ஏகப்பட்ட பண்ணையில ஏமாந்துட்டாங்க பண்ணக்காரங்க பூரா.
குட்டி கிடக்கு.
அந்த வட்டம் 500 ரூபா 1000 ரூபா அட்வான்ஸ் போட்ட மாதிரியே நிக்குது.
இருக்குதுண்ணே.
பண்ணைக்கு 50 குட்டி 100 குட்டி கிடக்குதுண்ணே.
இல்ல எந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கு இந்த உயிர் இடையில? 400 ரூபா, 350, 450.
உயிரோட 350 ரூபாய்க்கு தீபாவளி வரையும் குட்டி வாங்கலானே. 350 ரூபா 300 ரூபாய்க்கு குட்டி கிடக்கு, வாங்க தான் ஆள் இல்லை.
நான் தேனி ஆண்டி வீட்டுல இருந்து வரோம்ண்ணே. 32 ரூபா சொன்னாங்க.
ஒரு கிடாவா?
ஆமா, 27,500 வாங்கினோம்.
ஓகே, எதுக்காக போகுது அண்ணாச்சி?
இது வளர்ப்புக்கு தான் போறோம். ஆடு ஆட்டுக்கு தான்.
ஆமா, புளியம்பூர்.
புளியம்பூர் 4 பல்லு.
நாலே பல்லுதான்.
ஆமா ஆமா, விலை அந்த வட்டம் ஜாஸ்தி தான்.
ஒரு ஆடு 20ஆ கூடுதல் தானே? ஆனா மனசுக்கு பிடிச்சிருக்கோ?
மனசு பிடிச்சி.
பாத்திரம் ரொம்ப பிடிச்சி அதனால வாங்கியாச்சு. இது கரும்போரு, அது செம்போரு.
ஆடு சென்னையா இருக்கும்.
ஆமா, நேரசனா இன்னும் ஒரு மாசத்துல ஈன்றேன்.
ஆனா இதை விட ஒரு தாயாடு 2 குட்டியா வாங்கிருக்கலாம்ல, அப்படி எவ்வளவு லாபம் தானே இல்லையா?
இல்ல, இது நம்ம ஏரியாவில போய் கொஞ்சம் மண்ணு பிடிச்ச பின்னாடி ஈண்டுச்சுன்னா நல்லா குட்டி வளர்க்கும். பால் இருக்குன்னா ஈண்ட பின்னாடி என்ன தெரியும். வயசு பல்லு சேர்ந்துருச்சு. ஆமா, இன்னொரு 2 ஈத்து வைக்க முடியும், பல்லு தேஞ்சிருச்சு.
இன்னும் எத்தனை வருஷம் வளர்க்கலாம்? யாரு வளர்க்க போறாரு?
நான் தான் வளர்க்குறேன்.
அஜித் குமாரா? தம்பி என்ன இளைஞரா இருக்க, எந்த தொழில தேர்ந்தெடுக்கியா? நிறைய தொழில் இருக்கு,
ரொம்ப ரொம்ப விருப்பப்பட்டு வளர்க்குறேன்.
ஆசைப்பட்டு வளர்க்க போறீங்க.
ஆமா, ஆசைப்பட்டு வளர்க்குறேன். ஆசைப்பட்டு உங்க யூடியூப் சேனலை பார்த்து அங்கிருந்து வந்து வாங்குறேன்.
விவசாயத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ஆமா,
இப்போ பால் பண்ண வச்சிருக்கீங்களா?
பால் பண்ண வச்சிருக்கோம். 15 மாடு இருக்கு, 10 ஆடு இருக்கு. இப்போ கொடியாடு உங்க சேனலை பார்த்து வாங்கி வளர்க்கணும்னு ஆசை.
சரிம்மா, நீங்க ஆடு வளர்க்க மாடு வளர்க்கீங்க, எது லாபமா?
ஆடுதான் லாபம், ஆடுதான் லாபம்.
ஆடுதான் லாபம், ஆடுதான் லாபம்.
மாடு கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப கஷ்டம் கஷ்டங்காங்க.
மாடு ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அது வந்து விலைவாசி கூடிக்கிருச்சு, எல்லாம் மாடு தீவனம் விலை எல்லாமே கூடி.
ஓ, தீவன விலை கூட்டிட்டுனா
ஆமா, இப்போ வந்து பால் ரேட்டு 1 ரூபா கம்மியான்ட்டாங்க.
தீவன செலவு அதிகம்.
எவ்வளவு ரேட்டு?
இப்போ 30 ரூபா 32 ரூபா இந்த லெவல்ல தான் போகுது.
இப்போ 30 35
அப்படியா? ஒரு லிட்டர் தண்ணியே 25 ரூபா சொல்றாங்க, 20 ரூபா 25.
பால் ரேட்டு ரொம்ப கம்மியாயிருச்சு. அதுலயும் கம்பெனிக்காரங்க ஆவின்லாம் ரொம்ப இதாகிட்டாங்க,
இப்போ குறைச்சிட்டு வராங்களோ?
ரொம்ப குறைச்சிட்டாங்க.
பாலை கூட்டிட்டுல போகணும்.
குறைக்கிறாங்க, குறைச்சிட்டாங்க.
கூட்டினாங்க, மறுபடியும் திரும்பவும் குறைச்சிட்டாங்க.
அட்ரஸ்
தஞ்சாவூர்ல மனையேறிப்பட்டி, புதுக்குடி, திருக்காட்டுப்பள்ளி.
திருக்காட்டுப்பள்ளி 4 ஆடு பிடிக்க வந்தோம். மனமா பிடிச்சாச்சு, சந்தோஷமா கிளம்புறோம்.
கிடா கிடா விட்டே அது
என்னண்ணே 600-700ண்ணே.
எதுவும் பந்தயம் ரெடி பண்ணீங்களா இல்லாட்டா?
பந்தயத்துக்கு தான் ரெடி.
பந்தயத்துக்கு தானே ரெடி பண்றது, அதுக்கு தானே வாங்கிட்டே போறோம்.
ஜல்லிக்கட்டு உண்டா?
அதெல்லாம் எக்கச்சக்கம் வேணாம், அதெல்லாம் கிடக்கலாம்.
அது வந்து அது அப்பையிலேருந்தே அது முன்னையில இருந்தே உண்டு.
10 மாடு கிடக்கலாம், நம்ம வீட்லயே 4 மாடு கிடக்கலாம்.
தஞ்சாவூர் மாவட்டம் ஜெட்டூர் சொன்னா தெரியும். புது முறையா இப்பதான் கிடா இறக்குறோம். அப்பையில நமக்கு மாடுதான்.
மாடு கோழி எல்லாம் கிடக்கு. கெடா ஒண்ணு குறையா இருக்கேன்னு ஒரு மாதிரியா இருந்துச்சு. சரின்ட்டு அதே அப்படியே புடிச்சிட்டு போயிருவோமேன்ட்டு அப்படியே.
அது நம்ம தமிழ்நாட்டுல எட்டையாபுரம் கடை வந்து பேர் சொல்ற மாதிரி இருக்கும், மனம் ஜம்முன்னு இருக்கும்.
இருக்கும், ஜம்முன்னு இருக்கும்.
அதனால தஞ்சாவூர்ல இருந்து வண்டியை போட்டு வந்தாச்சு. இப்படி
எவ்வளவு தூரமா தஞ்சாவூருக்கு எட்டயபுரத்துக்கு எவ்வளவு தூரம்?
நமக்கு ஒரு 250 கிலோமீட்டர் இருக்கும்.
எத்தனை பேர் வந்தீங்க? எல்லாம் பசங்க தானா?
ஒரு 10 பேர் வந்திருக்கோம் பசங்களா. சந்தை அருமையா இருக்கு, ஆடு நிறைய வருது, மக்களும் நிறைய வராங்க, சந்தை அருமையா இருக்கு.
நல்லா பெரிய பெரிய
நாங்க எதிர்பார்க்கறத விட அருமையா இருக்கு.
அது ஒண்ணுதான் வருத்தம். கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தோம்னா இன்னும் நல்ல குட்டியா பார்த்து இன்னும் கொஞ்சம் ரேட்டு கம்மியாவே அமைச்சிருக்கலாம்.
பந்தயத்துக்கு எப்படி தயார் பண்ண தெரியுமா? எப்படி
எல்லா நுணுக்கம் முறையும் தெரியும்.
அமைச்சிக்க வேண்டியதான்.
ஜல்லிக்கட்டு மாதிரியே தானா?
அவ்வளவுதானா.
இல்ல இது ஜல்லிக்கட்டோட கொஞ்சம் கடிச்சுதான், கொஞ்சம் இன்னும் அனுபவம் வேணும்.
வேலை அதிகம் கொஞ்சம். படிச்சு முடிச்சுட்டு அதனால ஒரு ஜாப்ல இருக்கோம் அப்படியே.
இதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்ல.
ஆமாண்ணா.
தூத்துக்குடி போகுது.
தூத்துக்குடிக்கு யாரு நீங்க தான் வாங்கி கொடுத்து அனுப்புவீங்களா?
ஆமாம் ஆமாம்.
யாருக்கு? அண்ணாச்சிக்கா? என்ன காரணம் பொடி குட்டி வாங்கியிருக்கியா, கருப்பு வாங்கியிருக்கியா? இல்லையோ?
சுத்த சுத்த கருப்பு.
சுத்த கருப்பு.
ஆமாம்.
கருப்பு வாங்கினா என்ன லாபம் அண்ணாச்சி?
கருப்பு வந்து கோயில் வளத்துக்கு ஆகும், விற்கலாம்.
வளர்த்து நல்ல விலைக்கு விற்கலாம். இது
அவங்க 11 ரூபா சொன்னாங்க.
3
ஆமாம், 8,500 முடிச்சிருக்கோம்.
8,500. ஒரு குட்டி அப்ப எவ்வளவு வருது?
கணக்கு பண்ணிக்கோங்களேன்.
2,800, 3 ரூபா கிட்ட வருதுன்னா விலை எப்படி சரிதானா?
ஆமாம், சரிதான்.
பிறந்து ஒரு மாசம் தானே இருக்கும் உங்களுக்கு.
ஒரு ஆமாம், அவ்வளோ இருக்கும்.
கருத்த கிடா குட்டி எல்லாம்.
சுத்த கருப்பு கிடைக்காது.
ஓ, அது கிடைக்காது.
நம்மள மதுரைங்க. நம்ம இங்கே அழகர்கோயில் பக்கம் இருக்கோம். இப்போ 6 குட்டி பிடிச்சிருக்கேன் நான். குட்டி கிடைக்கல வேற.
இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வளர்த்துருக்கீங்க செம்மறி?
நான் பல தடவை வளர்த்துருக்கேன், வளர்த்து கொடுத்துருக்கேன் நான்.
பக்ரீத் வளர்த்தீங்களா? எவ்வளவுக்கு வாங்குனீங்க, எவ்வளவு வித்தீங்க பக்ரீத்?
நான் 3000 ரூபாய்க்கு வாங்கினேன். ஒரு 20 ரூபா நெறி கொடுத்தேன் நான் எல்லாரும்.
இந்த பக்ரீத் பரவாயில்ல.
பரவாயில்ல.
இட வசதியெல்லாம் இருக்கா அண்ணாச்சி வளர்க்குறதுக்கு?
இருக்குங்க.
இருக்கு. ஏன்னா சிட்டி இல்ல, மதுரை சிட்டி இல்ல, அவுட்.
இல்லை சிட்டியில் இல்லை, அவுட்டரில் தான் இருக்கு. இப்போ ஜோடி 13.5 சொன்னாங்க. நான் ஒரு 11.5க்கு முடிச்சிருக்கேன் நான். அதுக்கு மேலே கம்மி பண்ண மாட்டேன்றாங்க. விலை அதிகம் தான், இப்போ கிடைக்கலையே, குட்டி கிடைக்கலையே.
ஆனா குட்டி கொஞ்சம் மெலிஞ்ச மாதிரி இருக்கலாம்.
அது தேத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யார் வளர்க்குறது? யாரு? நீங்களும் அக்காவும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்தா.
நாங்கள் 2 பேரும் வளர்த்துக்கிறோம்.
வேற என்ன தொழில் பாக்குறீங்க அண்ணாச்சி?
இல்லை வேற எதுவும் இல்லை, நம்மளுக்கு மெயினாக இதான்.
வெறும் ஆடு வளர்ப்புல அதுல வருமானம் கிடைக்கும் அண்ணாச்சி.
இல்லை நம்மளுக்கு மொத்தமாக டெய்லிலாம் வருமானம் கிடைக்காது. இதில் ஏதோ வருஷத்துக்கு 2 இடம் பார்க்கலாம், அவ்வளோதான்.
இதுக்கு முன்னால என்ன தொழில் பண்ணீங்க?
அதுக்கு முன்னாடி கம்பெனியில் இன்சார்ஜ், ஆமாம் கம்பெனியில் இருந்தேன் நான்.
கம்பெனில வேலை பாத்தீங்க. அதை விட்டு 1000 தொழில் இருக்கா, ஆடு வளர்ப்புல இறங்கிட்டீங்களா?
இருக்கு, இருந்தாலும் இது பிரச்சனை இல்லை, வீட்டோட பார்த்துக்கலாம்ல, யார்ட்டையும் கை கட்டி நிற்கணும் தேவையில்லை.
நாங்கள் வந்து 6 ஆடு 5 குட்டி. இங்கேயும் கொடியாடு நல்லா வளர்த்தியா ஹைட்டாக இருக்கு.
குட்டியெல்லாம் உங்களுக்கு உள்ளதுனா அங்கங்க ஓடுதா?
நம்ம வீட்டு தான் குட்டி.
ஒண்ணும் இல்லையா? ஒரு தாயாடு 2 குட்டி,
5 குட்டி, 5 குட்டி,
2 ஆடு 5 குட்டி.
5 குட்டி.
இந்த 5 குட்டியும் 39.
ஆமாம், 5 குட்டி. ஆமாம், நல்லா வளர்த்தியா நல்லா ஆடு கிடைக்குது.
இப்படிதான் வேணும், நெஞ்சு உயரத்துக்கு இருக்கணும் ஆடு. நமக்கு
ஆமாம், வந்தால் பிடிச்சிருக்கு, வாங்கியிருக்கோம்.
எல்லாம் மனசுக்கு பிடிச்சிருக்கா?
ஆமாம், பிடிச்சிருக்கு.
வயசு எல்லாம் வயசு தான்.
பல்லு ஆமாம், எல்லாம் வயசு தான்.
பால் வர்க்கெல்லாம் எப்படி இருக்கு ஆடுகளுக்கு? நல்லா இருக்கா?
பால்லாம் நல்லா இருக்கு.
நான் பார்த்தா வாங்குனீங்களா?
ஆமாம், பார்த்தோம்.
குட்டியெல்லாம் வளர்த்துருக்கா?
நல்லா வளருது.
இதுக்கு ஏத்த கிடா கிடக்குதா? பெரிய பெரிய ஆடா ஆக்கியிருக்கியா? கிடா வேணும்ல, ஊர்ல கிடக்குது.
கிடா கிடா வீட்டில் ஊரில் கிடக்கு.
நான் ஏற போட்டு கொண்டு போவீங்க.
நம்ம அந்த அம்மா ஆட்டோ தான்.
உங்க ஆட்டோவுக்கு போயிருமா?
ஆமாம், போயிடலாம்.
கொண்டு போயிருக்கீங்களா இருக்குமே?
போயிடலாம். கொண்டு இல்லை, இப்போ தான் கொண்டு வரோம். நம்ம ஊரில் ஏற்றுனுங்க.
அப்படியா?
இப்போ தான் வந்திருக்கோம் எட்டயபுரத்துக்கு.
ராம்நாடு மாவட்டம் சிக்கல் ஏர்வாடி பக்கத்துல.
உங்க ஊர்ல இதே மாதிரி ஆடுகள் எல்லாரும் வச்சிருக்காங்களா?
ஆமா ஆமா, கொடியாடு நிறைய வச்சிருக்காங்க.
இதே மாதிரி வச்சிருக்காங்க.
அண்ணே மதுரையில இருந்து வந்திருக்கோம்னே. எட்டையாபுரத்துல ஆடு வாங்கினா நல்லா இருக்கும்னு வந்தோம்னே. கொஞ்சம் விலைவாசி கூடத்தே நம்ம மதிக்கி வாங்கியிருக்கோம்னே. ஆடு ஒண்ணு நல்ல பொருள் கிடைக்கும்ன்றால எட்டையாபுரம் வந்தோம்னே. நல்ல பொருளாதான் வாங்கியிருக்கேன். மாமாவை புதுசா கீதாரியா ஆக்கியிருக்கோம்னே. புதுசா ஒரு சம்சாரியா கொஞ்சம் ஆடு மேய்ச்சு இப்ப இது பண்ணணும்ன்றால யூடியூப்ல பார்த்து எட்டையாபுரம் யூடியூப்ல பார்த்தனால மாமாவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட், மருமையனே வாங்கி கொடுங்க ஆட்டை வாங்கி நானும் பாக்குறேன்ட்டு ஒரு ஆசைப்பட்டு வாங்கியிருக்காரு. ஏதோ இதை வச்சு பழைக்கணும்னு வாங்கியிருக்காங்கண்ணே.
அவங்களுக்கு தானே ஃபுல்லாவே?
ஃபுல்லாவே அவங்களுக்கு தானே.
சரி, இதுல என்ன ரக ஆடுகள்?
இது பூரா கொடியாடு, புளியம்போர் ஆடுன்னு.
உங்க ஏரியால கிடைக்குமா இதெல்லாம்?
நம்ம ஏரியாவில் ஆடு கிடைக்காதுன்னு அதே எட்டையாபுரத்துல கிடைக்குன்னு வந்திருக்கோம்னே.
அந்த ரக ஆடுகள்ல?
ஆமாண்ணே, அங்க ஆடு கொஞ்சம் சின்ன ஆடுகளா கிடைக்கும், இங்க ஆடு கொஞ்சம் பெருவட்டா கிடைக்கும்னே. ஒரு தாய் ஆடு குட்டி வந்து 30,000 ரூபா சொன்னாங்கண்ணே. ரெண்டு குட்டி ஒரு ஆடு 30,000 ரூபா சொன்னாங்க, 28,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேனே.
எப்படி இருக்கு விலை உங்களுக்கு?
விலை கொஞ்சம் பார்க்க சாதகமா தானே இருக்கு. பணம் கொடுத்தாலும் பொருள் கொஞ்சம் நல்ல பொருளா இருக்கு, கொஞ்சம் தரமா இருக்கனால வந்து பணத்தை யோசிக்காம வாங்கியிருக்கோம்னே.
வாங்கியாச்சு, திருப்திகரமாக
திருப்தியா இருக்குண்ணே.
அவங்களுக்கு வயசு என்னாச்சு?
வயசு 55 இருக்கும்னே. வேலைக்கு போனா ஒரு ஆள்கிட்ட கையெட்டி நிக்கணும்னே. இதுண்டா நம்ம சொந்த தொழில், நம்மள யாரு வந்து என்னான்னு கேட்க போறது இல்ல. நம்ம பார்த்த ஆட்டம் மேய்ச்சு நம்ம வீட்டுக்கு வர நம்மளே ஓனருன்னு யார்கிட்டையும் பதில் சொல்லணும்ன்றது இல்லைண்ணே. வயசானனால பார்க்க முடியாதுன்றனால இந்த ஆட்டை வாங்கி மேய்ப்போம்ன்ற ஒரு ஆசைண்ணே.
குட்டிலாம் என்ன குட்டியெல்லாம் வாங்கிருக்கீங்க? சூப்பர் சூப்பரா இருக்க
புளியம்போர் குட்டினே, கிடா குட்டினே.
குட்டிகளும்
ஒரு குட்டி ஒண்ணு 7 ரூபா கரையா விழுதுண்ணே. மேய்ச்சோம்னா கொஞ்சம் ஏதோ சேர்த்து கிடைக்கும்னே, அதனால விருப்பப்பட்டு வாங்கியிருக்கோம்னே.
சோழாபுரமா?
சோழவரத்துக்கு ஒண்ணுதான் வாங்கியிருக்கேன்.
எத்தனை வாங்கிருக்கீங்க என்னைக்கா? ஒரு கிடா.
ஆமா.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஆடு 10 ஆடு இருக்கு. ஆமா, கடை இல்லாம இருந்துச்சு.
வாங்கிட்டு போறீங்க.
14,500. எனக்கு பரவாயில்ல, கொஞ்சம் ரேட்டு கூட தான். பெண்கள் வளர்க்கலாம், ஆனா இதுக்கு ஒரு வேலையை ஆடு வளர்த்தோம்னா எங்கேயும் போக முடியாது, ஒரு நல்லது கெட்டதுக்கு போக முடியாது. ஆனா ஆட்டையே பார்த்துக்கிட்டு இருக்கணும். அது மாதிரி பெண்களுக்கு வந்து காசு எது வேணாலும் வித்து எடுத்து கடனை கட்டிடலாம். யாரையும் நம்பி வேண்டாம், ஏடிஎம் மாதிரி யார்ட்டையும் வட்டிக்கு வாங்க வேண்டியதில்லை.
இது பண்ண வேண்டாம் வேண்டாம். ஏடிஎம் மாதிரி உங்களுக்கு.
சம்பளம் கிடைக்குதா கிடைக்கலையா, நமக்கு இதுக்கு தேவைப்படுது, ஒரு அவசரத்துக்கு இது தேவைப்படுது.
நல்ல தொழில், சொந்த தொழில்.
ஆமா, சொந்த தொழில், எங்க வேணாலும் போலாம், எங்க வேணாலும் நம்மளாட்டுக்கு கடன் வாங்கி அடிச்சு போயிட்டே இருக்கலாம்.
8000 ரூபாய் சம்பளத்துக்கு காலையில 8 மணி போயிட்டு ராத்திரி 8 மணி தான் வருது சில பிள்ளைகள்.
வருது, நம்ம செத்த படுத்து எந்திக்கலாம், தூங்கலாம், ரெஸ்ட் எடுத்துக்கலாம்.
போய் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்.
இது ஓடிக்கிட்டே இருக்கணும், ஓட வேண்டிய வேலை இல்லை.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
10 ஆடு வளர்க்கும்.
10 ஆடு. ஒரு மாசம் ஒரு 10,000 ரூபாய் வருமானம் வந்துருமா?
வரும் நான் சொல்ல முடியாது, கை செலவு கோடி மாசம் 10,000 எடுக்க முடியாது.
கை செலவு ஓடும், எடுக்க முடியாது. ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் ஏதாவது குட்டி கழிச்சா கிடைக்குமா? அதை வித்து இதை வித்து கிடைக்கும்.
கிடைக்கும் கிடைக்கும், சாகாம இருந்தா கிடைக்கும். ஆடு மழை எல்லாம் இல்லாம இருந்தா.
ஆனா கஷ்டம் இருக்கலாம், வெயில் இருக்கலாம்.
எவ்வளவு வெயில்னாலும் போகணும்.
போகும். வெயில பார்த்தோம்னா முடியாது.
முடியாது.
மழைக்குனாலும் கொண்ட முடியாது. ஆடு இருக்கு, இற வைக்கணும்.
நீங்க எத்தனை பேர் கூட்டாடு மாதிரி சேர்ந்து போவீங்களா, தனித்தனியா தான் போவீங்களா?
நாங்க தனியா தான் போவோம்.
உங்க ஆடுகள் ஓரளவு நல்லா பழகிட்டா? சில ஆடுகள் ஒரே ஓட்டமா ஓடுதுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கலாம்.
ஒரு ஒரு ஆடு பழகிட்டா தாய் பிள்ளை மாதிரி நம்ம கூப்பிட்டா வந்துரும் எங்க ஆடெல்லாம்.
நல்லா பழகிட்டு
ஆமா, வெள்ளச்சி கருவச்சி எல்லாத்தையும் பேர் வச்சோம்னா எல்லாம் வந்துரும். நான் விட்டு நான் மட்டும் எந்த இடத்த விட்டு போக கூடாது. நான் செடிக்கிட்ட நின்னேன்னா அந்த இடத்த விட்டு நான் என்னை தேடி வந்துருவாங்க.
அப்ப பிரச்சனை இல்லை.
ஆமா, ஓடையில விட்டேன்னா ஒரு சவுண்டை கொடுத்துட்டு அங்கனே உக்காந்துருக்கணும், போக கூடாது. தேடி நம்மளை தேடி அவங்க வருவாங்க, வந்துருவாங்க.
ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்துருவாங்க.
திரும்ப ஆளை காணுன்னா அந்த இடத்துல வந்து கூப்பிட்டோம்னா வந்துருவாங்க.
நான் விளையாங்கள ஏர்போர்ட்ண்ணே, மதுரை மாவட்டம் தான்.
மதுரை.
ஆமாண்ணே, முத முத எட்டையாபுரம் சந்தைக்கு வந்திருக்கான். உங்க முத எட்டையாபுரம் சந்தைக்குலாம் வந்ததில்ல. உங்க யூடியூப் சேனலை பார்ப்போம். பார்த்துட்டு என்ன நிலவரம் என்ன ஏதுன்னு பார்த்துக்கிட்டே இருப்போம். பார்த்துட்டு உங்களை உங்க யூடியூப் சேனலை பார்த்து இப்போ விலைவாசி எல்லாத்துக்கும் வந்திருக்கோம். நாங்கள் வந்து விலைவாசி எப்படி என்னன்னு எங்களுக்கு தெரியும்.
அப்படியா? இதை ஏன் வாங்கியிருக்கீங்க? பக்ரீத்து.
பக்ரீத் நீ குட்டி எடுத்து வள நோம்புக்கு இல்லைன்னா தீபாவளிக்கு வந்தா கொடுத்துருவோம்.
கொடுத்தேன்.
சொன்னது 13, நான் 11 முடிச்சிருக்கோம். 2 வல்லு நீ போய் நான் செலவு பண்ணி நான் தீபாவளிக்குள்ள ரெடி பண்ணணும். தீபாவளிக்கு ரெடி பண்ணி மாற்றணும்.
அப்படியா? கொம்புலாம் நல்லா உருவி விட்டுருக்காங்களே.
ஆமாண்ணே ஆமாண்ணே, ஒரு புடுங்க பிடிங்கிருக்காங்க.
உங்க டீம் எதுவும் பந்தய டீம் அப்படி எதுவும் உண்டா இல்லையா?
அதெல்லாம் இருக்காங்கண்ணே. 18ஆம் படி விநாயகர் பிரதர்ஸ் இருக்காங்க. புரியுத்துறை இப்போ டாப்ல அவங்க தான் இருக்காங்க.
சொன்னாலே அதிர்மா.
பயங்கரமா இருக்கு.
இது முட்டுக்கு
இது ஆகாதுண்ணே, ஒரு புடுங்க தான் பிடிங்கிருக்கு, தெரிச்சிடும்.
எத்தனை டைம் பிடுங்கணும் கொம்புலாம்?
ரெண்டு தடவை பிடுங்கணுங்க.
குறைஞ்சது 2 டைமா பிடுங்கணும்.
ஆமா கண்டிப்பா ரெண்டு தடவை பிடுங்கினா அது வளர்ப்பு பத்தாது. நாங்கள் கொஞ்சம் போய் தேத்தி பார்ப்போம், என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி நோம்புக்கா இல்லை சண்டைக்கா என்னன்னு நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ஓ, கடைசியில தான் முடிவு பண்ணுவீங்க.
ஆமா, நீ போய் தான் முடிவு பண்ணணும்.
ஆனா இந்த கலர் நல்லா நின்று அடிக்குன்னு சொல்லுவாங்களா?
ஏன்னா பார்க்கணும், போய் ட்ரை பண்ணி தான் பார்க்கணும். பரவாயில்ல
ஊர் சந்தை மதுரை சந்தைக்கும் இங்க உள்ள சந்தைக்கும் எப்படி இருக்கு?
விலைவாசி தானே. ஐயோ அத்து புருஷனே கூடுதல்.
ரேட்டு கொஞ்சம் கூடுதலா இருக்குண்ணா.
நோம்பு முடிஞ்ச டைம்லண்ணே, இல்லைன்னா நோம்புக்கு முன்னாடி எடுத்திருக்கணும். நோம்பு முடிஞ்ச டைம்
இப்போ எல்லாரும் வந்து நிற்காங்களா கிடாக்கி?
ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ வித்தவங்க வருவாங்க, 10 15 எடுத்து போய் நோம்புக்கு வித்தவங்க இருப்பாங்க. நீ வித்தவங்க வந்து குட்டி எடுக்க வருவாங்களே.
எல்லாரும் மொத்தமா வந்து நிற்காங்க.
எல்லா வரவாசி வியாபாரிகளுக்கு நீ கொண்டாட்டம் இன்னைக்கு.
அப்ப இனி எப்பவும் விலை குறையும் அண்ணாச்சி வாய்ப்பு.
இன்னும் ஒரு 3 மாசம் ஆகுமே.
பந்தயத்துக்குன்னா என்ன தீவனம் அண்ணாச்சி பெஸ்டா இருக்கும் நல்லா?
அதெல்லாம் வெளியே சொல்ல மாட்டாங்க, அது வேற வேற போடுவாங்க.
சரி, உங்ககிட்ட கிடக்க கிடால ஒரு பெஸ்ட் கிடா ஏதா இருக்கு? பேர் சொன்னா தெரியுமா அந்த மதுரைக்கு?
பாண்டி கடான்னு சொல்லி இருக்குண்ணே. இப்போ ஒரு கடை 1.5 லட்சம் போட்டு பந்தயம் எடுத்தாங்க. 1.5 லட்சம் 2 லட்சம் அடிச்சுக்கிறீங்க இப்போ ஒரு கடை. பூதம் சொல்லி அந்த மாதிரி கடை.
இது விளாத்தோளம் பக்கம் தான்.
ஓகே, என்ன காரணம் பொடி குட்டி வாங்கியிருக்கீங்களா?
இது ஆடு தனியாக விற்றுட்டாங்கண்ணே.
குட்டியை தனியா தாயை தனியா பிள்ளைய தனியா பிரிச்சுட்டாங்களா?
ஆமாம், பிரிச்சுட்டாங்க.
பிரிச்சா எப்படி அங்க போய் அமைதியா கிடக்குமா?
அதோட ஆட்டோட சேர்த்து விட்டோம்.
வளர்ப்புக்கு தான். கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
ஒட்டக்குட்டி.
இது தாயில அப்படி இருந்துச்சு, நல்ல பருவம், நல்ல உயரம் நீளம் ஜம்புட்டு இருந்து.
ஆ, பெரிய பெரிய ஆமாம், 4000 ரூபா சொன்னால் 3000 முடியும்.
3000 விலை எப்படி இருக்கு?
பரவாயில்ல.
எட்டையாபுரம் தானா?
ஆமாம், 2 குட்டி.
ஒரு தாயாடு 2 குட்டி.
இது கரும்போரு குட்டி பரவாயில்ல, நல்லா வளர்த்துருக்கு.
வயசுல அப்படி ஆட்டுக்கு?
ஆடு வயசு ஒரு 6 பல்லு குறாலு. அவங்க 23 ரூபா சொன்னாங்க, 18,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. இன்னும் 2 மாதம் வளர்த்தா தான் எந்த கிடைக்கும். ஆடு கொஞ்சம் பரு ஆடா இருக்கு அப்படின்ட்டு
ஓ, நீள உயரம் நல்லா இருக்குதா?
ஆமா.
குட்டி விவசாயி தான்.
ஒரு கடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி. சரி சார், ரெண்டு வாங்க, அடுத்த வாரம் ரெண்டு விற்க, அப்படி அந்த மாதிரி.
அப்படி எல்லா வாரம் வருவீங்க.
ஆமா.
செம்மறி கிடாய் ஜம்முன் இருக்கா?
ஜம்மு நல்ல கடை தான். ஜம்மு இருக்கு. 40 ரூபா சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்தா?
ஆமா.
முடிஞ்ச விலை 35.
35. 5க்கு.
செம்மறி கிடா விலை இல்லைங்காங்க, நீங்க ரொம்ப விலை கொட்டமா இருக்கு.
நல்ல நல்ல கோயில் கோயிலுக்கு.
பொருள் நல்ல பொருளா?
ஆமா,
கோயிலுக்கு போதும். ஊரு தூத்துக்குடி.
தூத்துக்குடி.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி 40 கிலோ இருக்கும்.
தஞ்சாவூர் மாவட்டம் செங்கிப்பட்டி பக்கம் டிபி சாண்டோரியம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்? இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து எப்படி கண்டுபிடிச்சீங்க இந்த சந்தையா?
இதான் ஃபர்ஸ்ட் டைம். இல்ல, உங்க யூடியூப் சேனல்ல பார்த்தோம். சரி, ஆடு நல்லா கொடி ஆடா இருந்துச்சு, நம்ம ஏரியாவில் இல்ல. சரி, அதான் நம்ம வீட்டுல வாங்கி கொண்டு போய் போடலாம் அப்படின்ட்டு.
எவ்வளவு ரூபா பட்ஜெட் கொண்டு வந்த அமௌண்ட்?
ஒரு 1.5 ரூபா கொண்டு வந்தோம்.
1.5 லட்சம்.
ஆமா, ஒரு ரூபாய்கிட்ட நெருக்கி வாங்கிட்டோம். வாங்கி அதை ஆளுக்கு பாதி அப்படியே பிரிச்சுக்கிறது மாதிரி.
கிடா குட்டி, ரெண்டு ஆடு.
கெடா குட்டி, பொட்டை குட்டி,
கிடா குட்டி ஒரு 16.
என்ன காரணம் எல்லாருமே கொடியாடு வாங்குவாங்க, கன்னியா இருந்த மாதிரி இருக்கு நிறைய.
இல்ல சார், கிரா விலை கிராக்கியா இருக்கு, விலைக்கு தக்க நம்ம வாங்க வேண்டியதா இருக்கு. இது பூரா 7 ரூபா சார் இது கிடா குட்டி.
ஒரு கிடா.
ஆமா, இந்த இருக்கு எத்தனை கிலோ சார் இருக்குது? நம்ம 6 ரூபா 5 ரூபான்னு பார்த்தேன். பொட்டை குட்டி 6 ரூபாய்க்கு குறைஞ்சு வரல சார்.
இதெல்லாம் எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான்? தோட்டம் கிட்ட இருக்கா?
ஆமா சார், அங்க நம்ம வீட்டுல தான் சார் வளர்க்குறது.
வேற என்ன தொழில் பாக்குறீங்க?
தொழில் தான் சார் பாத்துக்கிட்டு தரோம்.
அப்படியா? விவசாயம் உண்டா?
ஆ, விவசாயம் உண்டு சார்.
தோட்டம் இருக்குங்களா?
தோட்டம்லாம் இல்லை சார், விவசாயம் தான்.
அப்ப மேய்ச்சல் போமா வீட்டுல கிடக்குமா?
இல்லை சார், மேய்ச்சலுக்கு தான் சார்.
அங்க என்ன ரக ஆடுகள் வளர்த்தீங்க ஊர்ல?
பூரா இந்த ரகம் நாட்டு ஆடு தான் சார்.
எட்டையாபுரம் ஆடுகள் நல்லா இருக்கா?
எட்டையாபுரம் ஆடுனால ஒரு பேர் போனதான் சார். நெட்டு கூப்பா இருக்கும், கொஞ்சம் தரமான ஆடு வேற இருக்கும்.
இன்னைக்கு ரைட் வந்துட்டீங்க.
ஆமா, நைட்டு ஒரு 3:30க்கு வந்துட்டேன். 3:30 வந்தோமாப்பா. உள்ள 2 பேர் போயிருக்காங்க சார்.
உள்ள வாங்கிட்டு இருக்காங்களா?
ஆமா, வாங்கிட்டு இருக்காங்க.
வாங்க, புரோக்கர் ஏதாவது கொண்டு வந்தீங்களா? நீங்க வாங்கிட்டீங்களா?
இல்லை சார், புரோக்கர் இல்லை, நாங்களா தான் வாங்கணும்.
எல்லாம் விவசாயி தான்.
ஆமா.